வணக்கம், நான் உங்க மருத்துவர் சரவணன் பேசுறேன். இன்று தமிழரின் ஒரு உயர்ந்த பண்பாடான விருந்தோம்பல் பண்பை நாம் பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் விருந்தோம்பல் பண்பு சிறப்பாக இருக்கிறதா அப்படி என்று கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறி நம் மனதுள் எழுகிறது. அதற்கு காரணம் பல்வேறுபட்ட வேலைகள், வேலை நிமித்தமாக பல்வேறு ஊர்களுக்கு நாம் சென்று விடுதல் மற்றும் மனம் இல்லாதது ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. இந்த விருந்தோம்பல் பண்பை நம் குழந்தைகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதாவது அத்தையை பத்தி சொல்லிக் கொடுங்க, மாமாவை பத்தி சொல்லிக் கொடுங்க, பெரியம்மா, சித்தி இவர்களெல்லாம் நமக்கு பிடிக்காத விஷயங்கள் எது செய்திருந்தாலும் அவர்களுக்கே உரிய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. அப்பதான் தாத்தா பாட்டியோட அருமை பெருமை எல்லாமே தெரியும். ஏன்னா உறவு முறை மிக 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 முக்கியங்க. அடுத்த தலைமுறைக்கும் நம்முடைய உறவு முறைகளை கொண்டு போகணும். கொண்டு போனாதான் அந்த உறவு முறை நீடிச்சதுனாதான் மனிதன் என்பவன் தனியாக வாழ்பவன் கிடையாது, அவன் கூட்டாக வாழ்பவன். அதனால் நிச்சயமாக உறவு முறை தேவை, அந்த உறவு பிணைப்பு தேவை. அதனாலதான் வள்ளுவர் எப்படிடா விருந்தினரை உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருன்னா, ஒரு குறள் அழகா சொல்லியிருப்பாரு. விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாட்டன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. விருந்தினர் வீட்டுக்குள்ளார இருக்கும் பொழுது உனக்கு அமிர்தமே கிடைச்சா கூட நீ அதை தனியா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணக்கூடாது. அதை விருந்தினர் கூட சேர்ந்து தான் சாப்பிடணும், அவங்களுக்கும் பகிர்ந்து அளித்து விட்டு பின் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயரிய பண்பை தெளிவாக அழகாக திருக்குறளில் கொடுத்திருக்கிறார். அதே போல் விவேக சிந்தாமணியில விருந்தினரை முகம் கோணாமல் உபசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி முகம் கோணாமல் உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பாடல் இருக்கிறது. ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உபசரித்து உப்பு இல்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்னம் முகங்கடுத்தி இடுவாராயின் கப்பிய பசி கடும்பசியாகும் தானே. அதாவது உறவினர் வீட்டுக்கு வந்துட்டாங்க, நம்முடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்றாற்போல் முக மலர்ச்சியுடன் அவர்களுக்கு கூழையோ மற்ற விஷயங்களையோ நம் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களையோ உணவு வகைகளையோ நாம் முகமலர்ச்சியோடு கொடுக்க வேண்டும். முப்பழம் கலந்து பால் அன்னமே கொடுத்தாலும் அது முகம் கோணி விட்டு கொடுத்தால் அதனால் விருந்தினர்களுக்கு மனதில் நிறைவு வராது. அந்த பசி விருந்தினர்களுக்கு எடுக்கும் பசியும் அடங்காது என்பது இந்த பாடலினுடைய கருத்தாகும். அதனால் விருந்தினர்களை முகம் கோணாமல் உபசரித்து அனுப்பும் வழக்கத்தை, நம்முடைய தமிழர் பாரம்பரியத்தை நம் குழந்தைகளுக்கு பெற்றோர்களாகிய நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.